அந்த ஆம்புலன்ஸ் வருது. உடனே எடப்பாடி பழனிசாமி பேசி பார்த்தோம் டென்ஷன். டே ஓ ஏ நித்ரா நித்ரா வண்டிய நித்ரா வண்டிய இதே வேலையா போச்சு. என்னுடைய முப்பது கூட்டத்திலையும் பாக்குறேன், ஆம்புலன்ஸ் வருது, என் கூட்டத்தை கெடுக்குறாங்க, பேஷண்டே இல்லாத ஆம்புலன்ஸ், நித்ராத வண்டிய நித்ராத வண்டிய நித்ராத வண்டியை இந்த கிராண்டா பண்றாரு, ரவுடியா மாறுறாரு. அப்படி. அதாவது இவருடைய முப்பது கூட்டத்துல ஆம்புலன்ஸ் வருதான். ஆம்புலன்ஸ் போற வழியில நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஒரு ஒதுக்குப்புறமா நிக்கணும், மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம ரோட்ல நின்னு பேசுறீங்க நீங்க. ஒரு பேஷண்ட் ஏத்துறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் போனா அந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விடணும். அப்ப நீ பேசி நின்றா அவனுக்கு உடம்பு சொல்லலாம், ஆம்புலன்ஸ் நின்னுமா, அப்ப அவன் செத்து போட்டா அவன் உயிருக்கு யார் உத்தரவாதம்? அப்புறமா என்ன சொல்லுவ நீ எடப்பாடி? ஆ நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சரியா செயல்படல திமுக ஆட்சியில, திராவிட மாடல் அரசுல, இது விடிய அரசு, ஆம்புலன்ஸ் நேரத்துக்கு போல, அவன் செத்து போட்டானா நீ தான் ஆம்புலன்ஸ் விட மாட்டேன்றிய. என் கூட்டத்துல வேணும்னு ஆம்புலன்ஸ் விடுறாங்கன்னு நாங்க ஏன் திராவிட மாடல் அரசு திமுக அரசையா உன் கூட்டத்துல எடப்பாடி கூட்டத்துல வேணும்னு ஆம்புலன்ஸ் சொன்னோம்? நீ எடப்பாடி ஊர் ஊரா போய் பேசுறதுனால திமுக கடுகளவு கூட எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. உன்னுடைய பிரச்சாரத்தால திராவிட மாடல் அரசுக்கு எந்த விதமான பாதிப்பு கிடையாது. மக்கள் எல்லாம் உன்னை ஜோக்கர் மாதிரி பாக்குறாங்க எடப்பாடியை.